ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் தொடங்கிடுச்சு அப்படின்னாலே மல்லி வாசமும் தொடங்கிடுச்சு. நம்ம கார்டனில் பார்க்குறீங்க இல்லையா, மல்லி ரொம்பவே சூப்பராக பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. நடுவில் கொஞ்சம் கேர் இல்லாமலே விட்டுருந்தேன், காரணம் சில விஷயங்களால். இப்போது நல்லா கேர் பண்ண ஆரம்பித்து செடிங்களை வந்து ப்ரூனிங் பண்ண விட்டுருந்தோம். அதனால் நிறைய புது தளிர்கள்லாம் வந்தது. கூடவே இலைங்கள்லாம் வந்து கவனிக்காமல் விட்டதால் அப்படி எல்லோவாக ஒரு மாதிரி ஆயிருந்தது. இப்போ நல்லாவே க்ரோத் ஆகிட்டு சூப்பராக பூத்து குலுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சம்மர் வாசம் வந்தாலே ஈவினிங் அந்த மாடி பக்கமே போக முடியாதுங்க. அந்த அளவுக்கு பூத்து குலுங்கும், வாசம் செம்மையாக இருக்கும். நீங்களும் செடி வச்சுருக்கீங்க, பூக்கவே இல்லை. நான் பார்க்குற வீடுகள்லாம் குட்டி செடியாக இருந்தால் கூட பூக்குது, என்னோடய வீட்டில் மட்டும் ஏன் பூக்கலை அப்படின்றீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த டிப்ஸையும் உரத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெயில் காலத்தில் வேணான்னு தான் சொல்லி நீங்கள் தூக்கி போட போகிறீங்க. அதை உங்கள் செடிங்களுக்கு தான் கொடுத்து பாருங்களேன். என்னுடைய மாடி தோட்டத்தில் எப்படிலாம் பூத்து குலுங்குதோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பூத்து குலுங்கும். சூப்பராக பறித்து நீங்களும் கட்டி சாமிக்கோ இல்லை உங்கள் தலையிலேயோ வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தயிரோ இல்லை மாவுலாம் ரொம்ப இந்த வெயில் காலத்தில் புளிச்சு போகுது இல்லையா, அதை தூக்கி த தயவு செய்து குப்பையில் தான் போடுறீங்க அப்படின்னா கொட்டாதீங்க. நல்லா தண்ணியோட லிக்யூடாக அடிச்சுட்டு செடிங்களுக்கு மேலேயும் தெளித்து விடுங்க. முக்கியமாக மண் பகுதியிலையும் கொடுத்து விடுங்க. அதுவும் ஈவினிங்கோ இல்லை காலையில் டைமில் கொடுங்க. ரொம்ப வெயில் இருக்க டைமில் தயவு செய்து கொடுக்காதீங்க. அடுத்ததான் வந்து நீங்கள் நிறைய உரங்களை வாங்கி கொட்டணும்னு அவசியம் இல்லை. தண்ணி வந்து ப்ராப்பராக டெய்லி ஒன்ஸோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஈரப்பதத்தை பொறுத்து கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக பூத்து குலுங்கும். முக்கியமாக படிகாரம் சொல்லுவேன். இந்த குங்கம்லாம் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, நிறைய டிஸ்ட்ரிக்டாகலாம் யூஸ் பண்ணக்கூடிய படிகாரத்தை ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, நீங்கள் உடச்சி தூளாக்கி போடுங்க, இல்லை ஒரு குட்டியோண்டு ரொம்ப சின்னதாக அளவுக்கு எடுத்துகிட்டு அதை மண் பகுதியில் வேருக்கு தள்ளி புதைச்சி வச்சுருங்க. இல்லை தூளாக கூட நல்லா பொடிச்சிட்டு மண் பகுதியில் போட்டு விடுங்க. அதில் இருக்கிற அந்த எனர்ஜிக்கு நல்லாவே பூத்து குலுங்குது. ஆல்ரெடி நான் வீடியோ ரெண்டு மூணு வீடியோ படிகாரத்தை வச்சே கொடுத்துருப்பேன். சூப்பராக பூத்து குலுங்கிறதுக்கு இதுதான் பெஸ்ட் ஐடியா சொல்லுவேன். சின்ன செடியை இப்போ தான் மல்லி வாங்கி வைக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக கொடுங்க. இப்போ வந்து பதியம்லாம் பெருசாக போடாதீங்க. இந்த வெயில் சீசனில் அந்த அளவுக்கு வராது. கொஞ்சம் மழை ஆரம்பிக்கிற சீசனில் பதியம் போட ஆரம்பித்தோம்னா நிறைய பூத்து குலுங்கும், நிறைய புது செடியும் உற்பத்தி பண்ணலாம்.